முன்னணி நடிகைகள் ஒரே ஒரு பாட்டுக்கு மட்டும் குத்தாட்டம் போட்ட படங்கள் எது எதுன்னு தெரியுமா? ரீமாசென் மே மாதம் தொண்ணூத்தெட்டில். சரண் இயக்கத்துல மாதவன் நடிப்புல ரெண்டாயிரத்தி மூணாவது வருஷம் வெளிவந்த படம் ஜே ஜே. இந்த படத்துல ரீமாசென் கதாநாயகியா நடிச்சிருப்பாங்க. பரத்வாஜ் இசையில இடம்பெற்ற மே மாசம் தொண்ணூத்தெட்டில் மேஜர் ஆனேனே அப்படிங்கிற பாட்டுக்கு நடனம் ஆடி இருந்தாங்க ரீமாசென். மாளவிகா வாழ மீனுக்கும் விலாங்கு மீனுக்கும். மிஷ்கின் இயக்கத்துல நரேன் பாவனா நடிப்புல ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் வெளிவந்த படம் சித்திரம் பேசுதடி. இந்த படத்துல சுந்தர் சி பாபு இசையில கானா உலகநாதன் பாடின வாழ மீனுக்கும் விலாங்கு மீனுக்கும் கல்யாணம் அப்படிங்கிற பாட்டுக்கு மாளவிகா நடனமாடி இருந்தாங்க. நயன்தாரா கோடம்பாக்கம் ஏரியா. பேரரசு இயக்கத்துல விஜய் அசின் நடிப்புல ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷம் வெளிவந்த படம் சிவகாசி. இந்த படத்துல ஸ்ரீகாந்த் தேவா இசையமைப்புல கோடம்பாக்கம் ஏரியா பாட்டுக்கு நயன்தாரா நடனமாடி இருந்தாங்க. அப்போ முன்னணி நாயகியா நயன்தாரா உயர்ந்துட்டு இருந்தாங்க. இருந்தாலும் விஜய் படம் அப்படிங்கறதால ஒரு பாட்டுக்கு நடனமாட சம்மதிச்சாங்க. ரம்யா கிருஷ்ணன் தூது வருமா. கௌதம் மேனன் இயக்கத்துல சூர்யா ஜோதிகா நடிப்புல ரெண்டாயிரத்தி மூணாவது வருஷம் வெளிவந்த படம் காக்க காக்க. இந்த படத்துல தூது வருமா அப்படிங்கிற பாட்டுக்கு ரம்யா கிருஷ்ணன் டான்ஸ் ஆடி இருப்பாங்க. அதே மாதிரி குத்து படத்துலயும் சிம்பு கூட இணைஞ்சு போட்டு தாக்கு அப்படிங்கிற பாட்டுக்கு ஆட்டம் போட்டிருந்தாங்க நடிகை ரம்யா கிருஷ்ணன். ரிதம் படத்துலயும் ஐயோ பத்திக்கிச்சு பாட்டுக்கு நடனம் ஆடி இருந்தாங்க ரம்யா கிருஷ்ணன். நயன்தாரா பல்லேலக்கா. சங்கர் இயக்கத்துல ரஜினிகாந்த் ஸ்ரேயா நடிப்புல ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷம் வெளிவந்த படம் சிவாஜி. ஏ ஆர் ரகுமான் இசையில இந்த படத்துல இடம்பெற்ற பல்லேலக்கா அப்படிங்கிற பாட்டுக்கு நயன்தாரா ஒரு பாட்டுக்கு மட்டும் நடனமாடி இருந்தாங்க. அதே மாதிரி சிவகார்த்திகேயன் நாயகனா நடிச்ச எதிர்நீச்சல் படத்துல தனுஷ் கூட இணைஞ்சு சத்தியமா நீ எனக்கு தேவையே இல்ல பாட்டுக்கும் ஆட்டம் போட்டிருந்தாங்க நயன்தாரா. குஷ்பு ஹே ராமா ராமா. பிரபுதேவா இயக்கத்துல விஜய் நயன்தாரா நடிப்புல ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷம் வெளிவந்த படம் வில்லு. இந்த படத்துல தேவி ஸ்ரீ பிரசாந்த் இசையில ஹே ராமா ராமா அப்படிங்கிற பாட்டுக்கு குஷ்பு நடனமாடி இருந்தாங்க. கஸ்தூரி குத்து விளக்கு. சி எஸ் அமுதன் இயக்கத்துல சிவா திஷா பாண்டே நடிப்புல ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷம் வெளிவந்த படம் தமிழ் படம். இந்த படத்துல கண்ணன் இசையில் இடம்பெற்ற குத்து விளக்கு பாட்டுக்கு கஸ்தூரி நடனமாடி இருந்தாங்க. தமன்னா காவாலா. நெல்சன் திலீப் குமார் இயக்கத்துல ரஜினிகாந்த் ரம்யா கிருஷ்ணன் நடிப்புல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் வெளிவந்த படம் ஜெயிலர். இந்த படத்துல அனிருத் இசையில காவாலா அப்படிங்கிற பாட்டுக்கு தமன்னா நடனமாடி இருந்தாங்க. பிரியங்கா மோகன் கோல்டன் ஸ்பாரோ. தனுஷ் இயக்கத்துல புதுமுகங்கள் நடிச்சு இந்த வருஷம் வெளிவந்த படம் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம். இந்த படத்துல ஜி we Prakash Kumar இசையில இடம்பெற்ற கோல்டன் ஸ்பாரோ அப்படிங்கிற பாட்டுக்கு பிரியங்கா மோகன் நடனமாடி இருப்பாங்க. பூஜா ஹெக்டே மோனிகா. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல ரஜினிகாந்த் ஸ்ருதிஹாசன் மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிப்புல அடுத்த மாசம் ரிலீஸ் ஆக இருக்கக்கூடிய படம் கூலி. இந்த படத்துல இடம்பெற்றிருக்கக்கூடிய மோனிகா பாட்டுக்கு பூஜா ஹெக்டே நடனமாடி இருக்காங்க.